மதுரையில் ஓடுமா வைகை ஆறு, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு ஆரத்திப்பாரு அப்படின்னு என்னடா பேசுகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆடிப்பெருக்கு அன்னைக்கு வந்து நம்ம மதுரை வைகை அணையில் வந்து ஆரத்தி திருவிழா நடந்துச்சு. ஆறு டு எட்டு மணி வரை நடந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர், நாங்கள் கூட யாரும் வரமாட்டாங்கன்னு நினச்சோம், நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய பூஜை வச்சுருந்தாங்க. மொத்தம் பத்து சாமியார் வந்து நம்ம காசியில் எப்படி பூஜை பண்ணுவாங்க அந்த மாதிரி நிறைய பூ சாமி வந்து பூஜை பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அவங்க சொன்னது என்னன்னா, மதுரையில் உள்ளவங்க தயவு செய்து நம்ம வைகை ஆற்றில் வந்து சுத்தமாக வச்சுக்கிடுவோம், நம்ம அவங்கள வந்து வரவேற்போம், வைகை அணையை வந்து நம்ம வரவேற்போம், தண்ணியை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி மதுரையில் உள்ளவங்க கண்டிப்பாக அவங்க சொல்கிறது கேளுங்க, சுத்தமாக வச்சுக்குவோம். நம்ம மதுரையை நம்ம சுத்தமாக வைக்காம வேற யார் சுத்தமாக வைப்பா? அதனால சுத்தமாக வச்சுக்கிடுவோம். நிறைய கூட்டம் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி அன்னதானமும் கொடுத்தாங்க. எங்களால் வரிசையில் நிற்க முடியல, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நம்ம அன்னைக்கு சனிக்கிழமைன்றனால பெருமாளை ச ஆனால் பார்த்தீங்கன்னா நான் நான் கூட நினச்சி அங்கே போய் பார்த்தா நிறைய பேர் ஆரத்தி எடுத்து வரவேற்றாங்க. பூசாரி மட்டும் சாமி மட்டும் எடுக்கணுன்றது இல்லை, பொதுமக்களும் நிறைய பேர் எடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஐயோ, நம்ம முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நம்மளும் கொண்டு போய் அவங்கள வரவேற்றிருக்கலாமேன்னு நினச்சேன் நான். ஆனால் அது நட நான் எனக்கு தெரியலை, அதனால நான் எடுக்கலை. நிறையா பொதுமக்களும் நிறைய ஐயர் வீட்டாளுக வந்து நிறைய பூஜை பண்ணி எங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் வாழைப்பழம்லாம் வாங்கி சாப்பிட்டோம். வாழைப்பழம் கொடுத்தாங்க, பொறி கொடுத்தாங்க, நிறையா கொடுத்தாங்க. அப்புறம் அப்பா அம்மா சிவபெருமானும் மீனாட்சியும் வச்சு இது வச்சுருந்தாங்க, சாமி சிலை வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு ஒரே வருத்தம் தான், நம்மளால் நம்ம எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அதோட கிளம்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் கிளிக் பண்ணிடுங்க. Okay, bye.